மனதை அடக்கும் சுயக்கட்டுப்பாடு ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் கடினமான போராட்டம். நாம் ஜெபிக்கிறோம், தேவனிடம் வாக்கு கொடுக்கிறோம், இனி நான் நிச்சயம் மாறிவிடுவேன் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் சில நாட்களில் மீண்டும் அதே பழக்கத்திற்கு திரும்புகிறோம். அது கோபமாக இருக்கலாம், இச்சையாக இருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம். நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த முறை நான் மாறிவிடுவேன். ஆனால் வலிமை குறைகிறது, சோதனை பெருகுகிறது. பிறகு குற்ற உணர்ச்சி நம்மை மூடுகிறது. நீ இப்படி போராடுகிறாய் என்றால் நீ மட்டுமல்ல, ஒவ்வொரு விசுவாசியும் இதே போராட்டத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவி நமக்குள் வரும்போது நாம் புதிதாக்கப்படுகிறோம். ஆனால் உண்மையான சுயக்கட்டுப்பாடு மனவலிமையால் அல்ல, அது தேவனுடன் நாம் ஐக்கியமாகும்போது வரும் ஆவியின் கனியாகும். கலாத்தியர் 5:22-23 சொல்கிறது, ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த நற்பண்புகளுக்கு எதிரான எந்த நியாயப்பிரமாணமும் இல்லை என்றும் இந்த வசனங்கள் கூறுகின்றன. உண்மையான மாற்றம் உன் வலிமையால் அல்ல, அது தேவனின் கிருபையால் நமக்கு கிடைக்கிறது. இதனை 3 வழிகளில் காணலாம். 1. தேவனிடம் சரணடைந்துவிடு. நீதிமொழிகள் 3:5-6 சொல்கிறது, உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சுயக்கட்டுப்பாடு, மனதை கட்டுப்படுத்துவது நம்மால் ஆகாத காரியம். தேவனே, என்னால் முடியவில்லை என்று ஒப்புக்கொள்ளும் அந்த நிமிடத்தில்தான் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முடியும். 2. உன் ஆவியை ஊக்கப்படுத்து. நீ எதை உன் மனதில் விதைக்கிறாயோ அதுவே உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. நல்லதை விதைத்தால் நல்ல கனி கிடைக்கும், கெட்டதை விதைத்தால் கெட்ட கனி கிடைக்கும். இச்சை, சமூக ஊடகங்கள், உலகம் ஆகியவை மாம்ச எண்ணங்கள். அதிலும் நல்லவற்றை நாம் தேவ வார்த்தை மற்றும் பாடல்கள் கேட்டு தேவ சத்தத்தை அறியலாம். நம் சிந்தை தேவன் மேல் இருக்க வேண்டும். வேதாகமம், ஜெபம், ஆராதனை ஆவியை வலுப்படுத்தும் தேவனின் செயல்கள். மத்தேயு 4:4 சொல்கிறது, மனிதன் அப்பத்தினால் அல்ல, தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான். 3. மனதை காத்திடு. சிந்தனையில்தான் போராட்டம் துவங்குகிறது. பிலிப்பியர் 4:8 சொல்கிறது, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நல்லதும் தூயதும் சத்தியமானதையே நினைத்துக் கொண்டிருங்கள்.
பரிசுத்தமான மனமில்லாமல் சுத்தமான வாழ்க்கை வாழ முடியாது. ஆகவே நாம் ஜெபித்து நம் எல்லா பாவங்களையும் அவரிடம் அறிக்கையிட்டு அதை விட்டுவிட்டால் ஆவியின் பலனை நாம் அடைந்து புது சிருஷ்டியாக முடியும். இயேசுதான் அற்புதங்களை செய்த பின்பு அவர் பொதுவாக சொல்லும் வார்த்தை, மகனே மனம் திரும்பு, இனி பாவம் செய்யாதே என்பதே. நாம் ஜெபித்து நம் பாவங்களை விட்டுவிட்டு பரிசுத்தமாகுவோம். 1 தெசலோனிக்கியர் 5:23 சொல்கிறது, சமாதானத்தின் தேவன்தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருப்பதற்கு காக்கப்படுவதாக. ஆமேன்.